ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 68 சங்கீதம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர். மெழுகு அக்னிக்கு முன் உருகுவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். வனாந்திரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவருடைய நாமம் ஏகோவா. அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். ஆமேன். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அப்போ தேவன் எழுந்தருளும் போது எப்பேற்பட்ட சத்துருவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் தேவன் எழுந்தருளும் போது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளோ வெள்ளம் போல சத்துருவாக இருக்கட்டும், அது எல்லாம் சிதறுண்டு போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். இது அடியனுடைய வாழ்க்கையிலையும் இது நடந்தது. அதை தான் சொன்னேன், 1000 பிசாசு வந்து ராத்திரியோட ராத்திரியாக உயிரை கொண்டு போயிடலான்ட்டு பார்த்த போதும் ஆவியானவர் இறங்கும்போது, அதான் தேவன் எழுந்தருளும் போது அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் மனுஷன் பலன் ஒன்றுமே கிடையாது, எந்த சக்தியும் தேவனுக்கு மேலானது ஒன்றுமே கிடையாது. அது எத்தனை 1000 பேர் 10,000 பேர் வந்தாலும் அது உன்னை அணுகாது என்று தேவன் சொல்லியிருக்கிறார். உன் பக்கத்தில் 1000மும் வலது புறத்தில் 10,000 விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்னது போல அந்த வார்த்தையில் வல்லமை இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. அந்த வார்த்தையை விசுவாசிக்கும் போது அது பெரிய காரியங்களை செய்கிறது. அது அப்படியே ஆகும். ஆமீன். அதை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய கிரியைகள் காணப்படுகிறது. அப்போ விசுவாசம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் விசுவாசம் எப்படி வருதுன்னு சொன்னால் கேள்வினாலே வருதுன்னு சொல்கிறோம். இப்போ யாரோ சொல்லுகிற ஒரு சாட்சியில் நமக்கு விசுவாசம் வரும். அப்போ தேவன் வந்து எழுந்தருளணும் ஒவ்வொருடைய வாழ்க்கையில். உங்கள் பிரச்சனை இப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட பலவிதமான பிரச்சனைகள் இருக்கலாம். இதுலேருந்துலாம் மீண்டு வர முடியுமா முடியாதா என்ற கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் இடைப்பட்டார்னா, கர்த்தர் இறங்கி வருவாரானால் அந்த வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாறதுக்கு, மாற்றி போடுறதுக்கு தேவனால் கூடும், தேவனுடைய வல்லமையினால் ஆகும். ஏனென்றால் இதெல்லாம் ருசித்து பார்த்து சொல்கிறேன். அப்போது பார்த்தீங்கன்னா வேதத்திலே நீங்கள் பார்க்கும்போது சபையிலே இருந்தாலும் அவங்களுக்கே எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. 18 வருஷமாக ஒரு அம்மா கூனியாக இருந்தாங்க, அவங்களும் சபைக்குள்ளே தான் இருந்தாங்க. ஆனாலும் அது ஏற்ற வேலை வரும்போது தேவன் பாருங்க அது ஈஸியாக ஒரு செகண்டில் சுகத்தை கொடுத்தாரு. அந்த தொட்டு சுகமாக்கினார். அந்த அம்மா நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாங்க. ஆனாலும் அவங்க இது எதையும் எதிர்பார்த்து அங்கே இருக்கலை, தேவனை மட்டும் நோக்கி பார்த்து கொண்டு இருந்தாங்க. அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதத்தை தேவன் செய்கிறார். பிரஜாதியாக இருக்கிற நமக்கு கர்த்தர் இப்படியாப்பட்ட எத்தனையோ சாட்சிகளை கேட்டிருக்கிறோம். அப்படியாப்பட்ட காரியத்தை தேவன் செய்கிறார். அடியனுடைய வாழ்க்கையிலையும் கூட பாருங்க, அந்த 1000 பிசாசு என்று சொல்லும்போது நான் கேட்டேன், நான் ஏதோ 1-2 பேரை கும்பிட்டேன் தான், நாங்கள் கும்பிட்டோம், தெரியாமல் கும்பிட்டோம், நீ எதுக்கு 1000 பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அது என்ன சொல்லுச்சுன்னா, நீ வந்து பெரியவர்கிட்ட போயிட்ட, இயேசு பெரியவர் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டா, நாங்கள் ஒருத்தர் 2 பேர் வந்து எப்படி மோத முடியும், அதனால ஊர் ஊரா கோயில் கோயிலாக இருக்கிற ஒவ்வொரு பேரையும் சொல்லுச்சு. அதை சொல்கிறதுக்கு எனக்கு இப்போ விருப்பம் இல்லை. அந்த ஒரு ஒரு பேரையும் சொல்லுச்சு, அந்த அம்மா இந்த அம்மா அந்த காளி இந்த காளி எல்லாரையும் சேர்த்து நாங்கள் 1000 பேராக சேர்ந்து நாங்கள் வந்திருக்கிறோம், அதனால் நான் உன் குடும்பத்தை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் என்னென்னமோ சொல்லிச்சு. அப்போது சொன்னாங்க அந்த ஊழியக்காரங்க சொன்னாங்க, உன் பக்கத்தில் 1000 உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று தேவனுடைய வார்த்தை சொல்லியிருக்கிறது. நீ 1000 வந்தாலும் 10,000 வந்தாலும் உன்னால் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப போராடி பார்த்துச்சு, ஒன்றும் முடியலை. கடைசி நேரத்தில் ஆண்டவர் சொல்ல ஆகும் கட்டளையிட இருக்கும். ஏன் சொல்லாமல் வச்சிருக்கிறாருன்னா, என்னுடைய இருதயமும் சரியான ஒரு முறையில் அது மனம் திரும்பணுன்றதுக்காக தேவன் அதை எங்கள் வாழ்க்கையில் அனுமதிச்சிருந்தார். அதை அனுமதிச்சது அதுதான் தாவீது சொல்கிறது போல், உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்று. அதுக்கு முன்னாடி இஷ்டம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ அவருடைய பிரமாணங்களுடைய வார்த்தையில் இருக்கிற மேன்மை, வார்த்தையில் இருக்கிறவுடைய அதோடைய காரியங்களை நம்ம அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள கர்த்தர் சில காரியங்களை தாமதிக்கிறாரு. அந்த அந்த காரியத்தில் விடுதலை கொடுத்து உடனே கொடுத்துட்டாருன்னா அதோட வேல்யூ நமக்கு தெரியாமல் போயிடுது. அது எவ்வளோ பெரிய காரியம் செய்திருக்கிறாருன்றது அறியாமலே போயிடுறோம். அதனால் சில காரியங்களை அவர் கொஞ்சம் டிலே பண்ணுறாரு. அப்படியாப்பட்ட பாருங்கள், என் பையனுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் விடுதலை கிடைக்கல. அப்போது ஒரு ஒரு பிசாசம் ஆடி ஆடி ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி போகுது, இருந்தாலும் போகுது, திருப்பி ஆடுது. அப்புறம் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு நீ இன்னமும் ஏன் போகாமல் இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அது சொல்லிச்சு, நீ என்ன போக சொல்கிறியா அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ நான் சொன்னேன், இயேசுவின் நாமத்தில் நீ போன்னு சொல்கிறேன், எதுக்கு இந்த மாதிரி என் குடும்பத்தை சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அது நிறைய காரியங்களை நீனும் இறங்கி வரமாட்ட, நானும் போக மாட்டேன், உன்னை ஆண்டவர் ஊழியத்துக்குன்று அழைச்சிருக்கிறாரு, நீ வந்து இதெல்லாம் செய்ய மாட்ட, நானும் போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லிச்சு. அது நிறைய காரியத்தை எனக்கு அப்போல்லாம் ஒன்றுமே புரியலை, ஊழியன்னா என்னன்னு தெரியாது.
எல்லா அதிகாரத்தையும் உனக்கு கொடுத்துருக்கிறாரு, உன்னை அதனால தான் இப்படியெல்லாம் சாட்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறாரு, நாங்கள் எங்கே இருக்கிறோம், பாதாளத்தில் இருக்கிறோன்றதெல்லாம் உனக்கு காமிச்சு தந்துட்டாரு, உன்னை சாட்சியாக ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அது நிறைய காரியத்தை இன்னும் சொல்லிச்சு. அப்போது நான் எனக்கு ஒன்றும் புரியல, நீ வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வேணாம், நீ கிளம்பி போயிடு இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் ஆவியானவரும் பேசினார், நீ எப்படி அர்ப்பணிக்கிறியோ அப்படி தான் நான் உனக்கு விடுதலை தருவேன்னு சொல்லிட்டு. அப்புறம்தான் எனக்கு ஆக முற்றிலுமாக அர்ப்பணிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் உணர்த்துகிற ஒவ்வொரு காரியம் சொல்லித் தருகிற ஒவ்வொரு காரியத்துக்கும் கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சு அவருக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையன்றி எனக்கு விடுதலை இல்லை, இந்த இவ்வளோ போராட்டத்தில் என் குடும்பம் இருக்குது, என் பையன் இருக்கிறான், இதிலேருந்து விடுதலை நீங்கள் தான் தந்து ஆகணும், வேறு வழியே இல்லை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் என்று சொன்ன தேவன் நீங்கள் தான் வழின்னு நாங்கள் வந்துட்டோம். ஆனாலும் அவரை புரிந்து கொள்வது சிலர் தான்ற மாரி அது புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். அவர் என்ன நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாருன்றது புரிஞ்சிக்கிறது, அது அவருடைய வழி ஆராய்ந்து முடியாதவைகள்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த காரியங்களை பாருங்க, கொஞ்ச நாள் எடுத்துச்சு அது அவரை புரிந்து கொள்றதுக்கு, அவரை அறிந்து கொள்றதுக்கு, அவர் என்ன நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறாரு, நமக்கு ஏதோ சுகம் தந்துட்டாரு நம்ம அவ்வளோதான் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக நமக்கு சுகம் தரல, அவருக்கு நம்ம வேணுன்றதுக்காக நம்மளை தேடி வந்து ரட்சித்து ஒரு நோக்கத்தோடு கூட இந்த காரியத்தை செய்திருக்கிறாரு. அதை புரிஞ்சு கொள்றதுக்கு தான் நிறைய பேர் கிடையாது. நானும் அந்த லிஸ்ட்டில் தான் இருந்தேன். எனக்கும் அந்த அளவுக்கு அறிவு இல்லை. ஆண்டவர் என்னிடத்துல ஏதோ எதிர்பார்க்குறாருன்ற அறிவுலாம் எனக்கு இல்லை. என் வாழ்க்கை எப்படியும் நான் ஆசீர்வாதமாக அவர் என்னை வச்சா போதும் அப்படின்ற ஒரு லெவலில் தான் இருந்தேன். ஆனால் அப்படி தான் ஆண்டவரே இது வேணும், ஆண்டவரே இந்த சுகம் வேணும், இந்த காரியத்துலேருந்து விடுதலை வேணும், இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு சொல்லி தான் நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் ஒரு நாள் சொன்னார், நீ உனக்கானதையே கேட்டுருக்கிறியே, எனக்காக நீ என்னைக்கு ஜெபம் பண்ணுவ அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு ஒன்றும் புரியல, என்ன ஆண்டவரே உமக்காக நான் என்ன ஜபிக்கிறது, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே தரணும், நீங்கள் தானே எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து இருக்கீங்க, செய்வீங்க, செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மைண்ட் செட் யாருக்கும் நிறைய பேருக்கு இல்லை தான், எனக்கும் அதுமாரி தான் இருந்துச்சு. ஆண்டவர் தான் எல்லாமே நமக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறதுலே தான் நம்ம இருக்கிறோமே ஒழிய அவருக்காக என்ன செய்யணுன்ற ஒரு அறிவு இல்லை. அதுக்கப்புறம் தான் சொன்னார், என் காரியமாக யார் போவா, எனக்காக யார் பேசுவா, எனக்காக யார் போவா, நீ எனக்காக என்னைக்கு ஜெபிப்ப, நீ எனக்காக என்னைக்கு நிற்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்க ஆரம்பிக்கும் போது தான் அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் உனக்காக நான் மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்வாய் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் கொடுத்து அதுக்கப்புறம்தான் ஆண்டவருக்காக, ஆண்டவரே சொல்லும் கர்த்தாவே, உம் சித்தம் என்னை நிறைவேற்றும், உம் சித்தம் போல் என்னை வணைந்து கொள்ளும், உம் சித்தத்தின்படி எங்களை நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தேன். பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்க சொல்லி அன்னைக்கே சொன்னார். அப்போ அதுக்கப்புறம் போக போக பிள்ளைகளையும் அர்ப்பணிக்க ஆரம்பித்தேன்.
அப்படியா கர்த்தர் கிரியை செய்தார். உலக வேலையில் இருந்தோம், கடை வச்சுருந்தோம், மளிகை கடை வச்சுருந்தோம். அந்த கடையை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி என்னுடைய எண்ணமாக இருந்துச்சு. ஆனால் அவருடைய சித்தம் அது அல்ல. உலகத்துக்கும் இரண்டு எஜமான்களுக்கு வேலை செய்ய உங்களால் கூடாது, ஒன்று நேசித்து ஒன்றை விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையிலிருந்தும் வெளியில் கொண்டு வந்துட்டார். இதெல்லாம் நடக்குமா? ஊழியன்றது எப்படி எப்படி செய்ய முடியும் நம்மளால்? நம்ம வேலையை கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டார். ஆனால் அவருடைய கிருபை இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. இதெல்லாம் இன்றைக்கி நினச்சி பார்த்தா இது எப்படி நடக்கும்னு நினச்சி கூட என்னால் பார்க்கவே முடியாது. நம்மளுடைய லைஃப் இதுதான், நம்ம கடை வச்சு தான் நம்ம வாழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கட்டத்தில் இருந்தோம். ஆனால் கர்த்தர் பாருங்க, அதிலிருந்து பிரித்து கொண்டு வந்து ஒரு வித்தியாசமாக இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறாரு. ஊழியத்தை செய்து கொண்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஊழியத்தை ஆரம்பித்து கொடுத்து தேவன் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா வந்து சாமியாடினவங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டு அவங்களோட ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். பேசும்போது தான் நான் வந்து சபைக்கு போயிட்டுருந்தேன். ஆண்டவர் வந்து நீ போனது போதும், இனிமேல் நீ வீட்டில் இரு, வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு 10-15 பேரை கூட்டி கொண்டு அந்த சபையில் விட்டுருக்கிறேன். அவங்களும் என்னோட கூட வந்துட்டு இருந்தாங்க. அப்போது ஆண்டவர் எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு புரியல, அது எப்படி வீட்டில் இருந்து ஜெபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் என் கூட வரவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறமும் ஒரு நாள் அங்கேருந்தே ஆண்டவர் பேசினார், அங்கே சபையில் பேசினார், இன்னும் உன் இஷ்டத்துக்கு போவா, என்னால் உனக்கு கவலையும் கண்ணீரும் தான் மிஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம்தான் அப்பா சொன்ன மாதிரி இங்கேயும் அதேமாதிரி வார்த்தை வருதே, சரி என்ன தான் செய்யட்டும் ஆண்டவரே, நான் வீட்டிலேருந்து எப்படி சபைக்கு போகாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போது எல்லோரும் கேட்டாங்க. நான் சொன்னேன், அடுத்த வாரத்துலேருந்து நான் வரமாட்டேன், வீட்டிலேருந்து ஜெபிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ 1-2 பேர் நாங்களும் உங்கள் கூடயே வீட்டிலேருந்து ஜெபிக்கிறோன்னு சொல்லி வந்துட்டாங்க. கொஞ்சம் பேர் அங்கே தான் போயிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல, நான் வந்து என்ன ரீசன் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேருந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போது இது 4 பேர் சேர்ந்து ஜெபிக்கும்போது அதில் ஒரு மெசேஜ் கொடுக்கணும், அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நைட்டெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆண்டவர் வந்து ஆபிரகாம் கதை எடுத்து சொல்லு அப்படின்ற மாதிரி எனக்கு காமிச்சார். அதுலேருந்து சொல்ல ஆரம்பித்தேன். அப்படியே ஆத்துமாக்கள் வர ஆரம்பித்தாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன சபையாக கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. அது எங்கள் அப்பா மூலமாக பேசி தான் அது இந்த நாளில் இந்த ஊழியத்தை செய்யும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு. அது எல்லாமே கர்த்தருடைய தயவு, கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய முன்குறிப்பு, அவருடைய திட்டங்கள், இதெல்லாம் தீர்மானங்கள், இதெல்லாம் நம்மளால் யோசித்து கூட பார்க்க முடியாத ஒரு காரியத்தை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் இல்லாமல் பையனுக்கு நல்ல விடுதலையை கொடுத்தாரு. அதுதான் ஏசாயா 58ஆம் அதிகாரம்னு நினைக்கிறேன்.
57ஆம் அதிகாரத்தில் அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். இந்த வசனம்லாம் என்னோட பேசுனது. அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன். அப்போ குணமாகிறது வந்து நம்ம வந்து எல்லாரும் இது வேணும் அது வேணும்னு கேட்குறோம். ஆனால் உன்னுடைய வழியை நான் பார்த்து தான் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எனக்கு வேணும், என்னுடைய காரியத்தில் நீ எப்படி தீவிரமாக இருக்கிறியோ அப்படிதான் அப்படின்னு சொல்லி அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன். தேவன் அப்படியா ஒவ்வொரு வார்த்தை மூலமாக அப்புறமா பேசி அவர் நடத்த ஆரம்பித்தார். இதே போல் எத்தனையோ கேள்வியோட, எத்தனையோ வியாதியோட, பலவீனத்தோடு கூட நீங்களும் இருக்கலாம். எத்தனை பிரச்சனை மத்தியில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நம்பி வந்து அவருடைய வழியை நம்ம ஆராய்ந்து பார்த்து அந்த வழியில் நடக்கும்போது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து 30 வருஷம் வரைக்கும் அவர் எந்த அற்புதத்தையும் செய்த மாதிரி தெரியல. அப்போ மரியாளுக்கு வந்து சொல்லப்பட்டது, தாயின் கருவில் உருவாகும் முன்னே அவர் பெரியவராயிருப்பார், அவர் அதிசயங்களை செய்வார், அப்படி இப்படின்னு நிறைய காரியத்தை சொன்னாங்க தூதர்கள். அப்போ ஆண்டவர் அந்த காரியம் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு சொல்லி மரியாள் வந்து அதை இருதயத்தில் வச்சு எப்போ அந்த நாள் வரும்னு சொல்லி ஏங்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்ட போது மரியாள் வந்து இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க, திராட்சை ரசம் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ அவருக்கு அது புரியுது, இவங்க எதோ எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இதே போல் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஏற்ற வேலைன்னு ஒன்று இருக்குது. அந்த நான் நினச்சேன், எனக்கு எப்பயோ அழைப்பு கொடுத்துருக்கிறாரு ஆண்டவர். நான் சின்ன வயசில் ஸ்கூலில் படித்தது கிறிஸ்டின் ஸ்கூல் தான், அங்கேயும் பேசியிருக்கிறாங்க. அப்பயும் எனக்கு அது வந்து புரியலை. நான் வந்து ஒரு இந்துல தீவிரமாக இருந்ததுனால நான் வந்து வாழ்ந்து இப்படி தான் இன்னும் ஒரு மாற்றம்லாம் அவங்கவுங்க மாறிடுறாங்க, எல்லாரும் தானாக மாறுறதில்ல, கர்த்தர் மாற்றுகிறாருன்றது இப்போ தான் புரியுது. அப்போ நான் அவங்க இப்படி போயிட்டாங்க, இவங்க இப்படி மாறிட்டாங்க, நான்லாம் மாற மாட்டேப்பா, நான் பிறந்தேனா வளர்ந்தேனா இப்படியே வாழ்ந்து இப்படியே மறைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தில் இருக்கிற மாதிரி போல் இருந்தேன். அப்படியே போயிருந்தா பாதாளத்துக்கு போயிட்டுருப்பேன். நான் மறிச்சிருந்தா வருஷம் ஆயிட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு. கர்த்தருடைய பெரிய கிருபை, எத்தனையோ தருணங்களை கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இந்த தரிசனங்கள் கொடுத்துருக்கிறாரு. ஒரு நாள் சின்ன வயசில் கூட நான் என்ன பண்ணேன், எங்கள் தோட்டத்துக்கு நான் வந்து தனியாக போயிருக்கிறேன். அப்போ அங்கே பயங்கரமாக தென்னந்தோப்புக்குள்ளே தனியாக நின்னா அப்படியே காற்றுலாம் பயங்கரமாக அடிக்கும், கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்ததுனால அந்த பாட்டு ஒரு வரி எனக்கு ஆண்டவர் தான் எனக்கு தந்திருக்கிறாரு போல இருக்குது. சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த நுள்ளத்தில் சொந்தமானார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த நுள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளிலே அன்பாய் கரமசைத்து என்னை கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளிலே அன்பாய் கரமசைத்து என்னை கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். சோத்ரம். இந்த பாடலை நானே பாடிட்டு இருக்கிறேன். அப்போ கண்ணை திறந்து தான் நின்று பாடிட்டு இருக்கிறேன். அந்த பயத்தின் மத்தியிலையும் அந்த பாட்டை நான் பாடிட்டு நிற்கும்போது ஒரு அங்கி போட்ட ஒரு அந்த கையை மட்டும் எனக்கு தெரியுது. அந்த அங்கி போட்ட அந்த கை அப்படி தெரியுது. அந்த கை இந்த பாட்டை நான் பாடும்போது அவர் வரும் நாளிலே அன்பாய் கரமசைத்து என்னை கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். இந்த பாடல் நான் பாடும்போது அந்த கை இப்படி அசைத்து தெரியுது. அப்போ கூட எனக்கு ஏசப்பா தான் வந்திருக்காங்கன்ற அறிவில்லை. நான் என்ன நினைக்கிறேன், நம்ம பாடுற பாட்டுக்கும் அந்த பிரம்ம போல் தெரியுது கையை அசைக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். ஆனால் ஆண்டவர் என் ரட்சிப்புக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் சொன்னார், நான் உன்னை சிறு வயசுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தரிசனமும், நாங்கள் தோட்டத்துக்கெலாம் போகும்போது அங்கே தான் வேத கோயில் இருக்கும், அதை தாண்டி தான் நாங்கள் போவோம். அப்போவும் என் ஒரு தரிசனம் ஒரு வாட்டி வந்தது. அந்த வேத கோயிலில் வந்து இயேசு உக்காந்துருக்கிறாரு. நான் வந்து அந்த வழியாக போகிறேன். எங்கள் அம்மாவும் அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வந்து காப்பி இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன். அப்போது கிழங்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேன். அப்போ எங்கள் அம்மா வாங்கி சாப்பிட்டுட்டு காப்பி குடிக்கிறாங்க. அதில் எனக்கு கொஞ்சம் தராங்க. அதை வந்து நான் எடுத்து வாயில் அப்படி போட போகும்போது ஏசப்பா அப்படி கை நீட்டுறாங்க. அப்போ நான் நீ போடவும் அவர் கை நீட்டவும் கரெக்டாக இருந்துச்சு. அப்போ நான் அவருக்கு கொடுக்கவே இல்லை, வாயில் போட்டேன். அப்போது நான் நினச்சிப்பேன், எல்லாரும் ஆண்டவரை பற்றி சொல்லும்போது அப்போ நான் ஏசப்பாவை ரொம்ப பிடிக்குது, ஆனால் இப்படி மாறுறதுல எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவ்வளோ ஒரு இறக்கம், அவருடைய கிருபை, அவர் ஏற்ற வேளையில் அவர் முன்குறித்த தேவன், அவர் நம்மளை கைவிடலை, அவர் ஏற்ற வேளையில் இழுத்து கொண்டார். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அறியாமல் இருளில் கட்டப்பட்டிருந்தேன், அதிசய தேவனை கண்டுகொள்ள முடியாது அவர் கண்களை திறந்தார். தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. இன்னும் சோத்திரம், கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இன்னும் அநேக காரியங்கள் கர்த்தருடைய கிருபையினால் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக நடத்தி வருகிறார். அவருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குமானால் உங்களுக்காக இந்த வேளையில் அடியேன் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நன்றியோடு சோதரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலையும் கூட கர்த்தாவே, அறியாமல் இருளில் இருந்த இந்த அடிமையை நீர் ஆண்டவரை தேடி வந்து ரட்சித்தீரப்பா. இதே போல் அறியாமல் இருளுக்குள்ள அப்பா பிசாசின் கட்டுகளை, பில்லி சூனிய மந்திர கட்டுல ஆண்டவரே அடியனு கூட பில்லி சூனிய மந்திர கட்டில் இருந்தேனப்பா. அந்த மந்திரத்தெல்லாம் எடுத்து போட்டீரே ராஜா. அதே போல் எத்தனை பேர் ஆண்டவரே சோத்திரம் அப்பா, எங்கே போனால் விடுதலை கிடைக்கும்னு தெரியாமல் இருக்கிறாங்கப்பா. அவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சி திரிஞ்சு அந்த வியாதின்றது ஆண்டவரே ஸ்தோத்திரம், அது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி பார்க்கிறோம். அது அநேக வியாதிகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தெரியாம ஜனங்க, நானும் ஒரு காலத்தில் ஆண்டவரே சப்பா ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சி திரிஞ்சேனப்பா. அதே போல் எந்தெந்த ஆத்துமாக்கள் வியாதியோடு மரண படுக்கையில் கட்டுகளோடு கண்ணிகளோடு பிசாசு கட்டுகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில் உம்முடைய வல்லமை இறங்கும்படியாக ஸ்தோத்திரிக்கிறப்பா. உம்முடைய வல்லமை இறங்குவதாக ஆண்டவரே. நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளை நீர் தொடுவீராக ஆண்டவரே. ஆவிக்குரிய கண்களை திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு வெளிச்சத்தின் வல்லமை இறங்குவதாக. இருளில் இருக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்னு சொன்ன வசனத்தின்படி மரண இருளில் இருக்க ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை காண்பார்களாக. இந்த என்னுடைய வல்லமையுள்ள கரம் இப்போதே ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கும்படியா, சமாதானத்தை கொடுக்கும்படியா, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னீங்களே, அந்த சமாதானம் இல்லாமல் எத்தனை பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்கப்பா. தற்கொலைக்கு நேராய் கடந்து கொண்டு இருக்கிற அப்பா சோத்திர ஆண்டவரே, கடன் பிரச்சனை என்ற நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. சோத்திர மரண கட்டுகளை இயேசுவின் நாமத்திலே உடைக்கிறோம் அப்பா. எல்லா கட்டுகள் கண்ணிகள் தெரிவுண்டு போகட்டும். தெய்வீக சுகம் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தேவன் தாமே ஒருவரையும் தொடுவீராக. தேவன் தாமே தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, ரட்சிங்கப்பா. ஜீவனுள்ள சாட்சியாக எழுப்புங்க, ஆசீர்வதிங்க. அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்படிக்கு கர்த்தர் உதவி, கர்த்தர் நீட்டி ஆசீர்வதியும். இந்த சாட்சியை கூட கர்த்தர் ஆசீர்வதிங்க. உந்த நாம மாத்திரமே மட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.